Hey dude. Hi, Anthony.
பாண்டிச்சேரியில் ஈவெண்ட் பண்ணுறதா இருந்தோம். நீங்கள் இவ்வளோ தூரம் ரெஸ்பாண்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கல. பாண்டிச்சேரி ஈவெண்ட்டுக்கு நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணது ரொம்ப அருமையாக இருந்தது. இருபத்தேழாம் தேதி ஈவெண்ட்டு. இதுக்கு மேலே எங்களால் ஆள் அக்காமடேட் பண்ண முடியாது. அதனால் இதுக்கு மேலே நீங்கள் ரிக்வஸ்ட் வைக்காதீங்க. உங்கள் அட்ரஸை நாங்கள் நோட் பண்ணிக்கிறோம். திரும்பி இன்னொரு ஈவெண்ட் பாண்டிச்சேரியில் பண்ணுறோம். அங்கே உங்களை டெஃபினட்டாக நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். எங்களோட லேர்ன் டு earn effort இன்னும் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. சப்போர்ட் பண்ணதுக்கு மிக்க நன்றி. அண்ட் கார்த்தியும் ரூபேஷும் இப்போ பொதுவாக கொஞ்சம் தைரியம் வந்திருக்கு. அதனால இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக பேச ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு அவங்க வந்து பண்ண ஆசைப்பட்டாங்க, ஆனால் கொஞ்சம் பயந்தாங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு வீடியோ போனதுலேருந்து ரியாக்ஷனை பார்த்து பரவாயில்ல சார் நான் பண்ணுறேன் சார்னு தைரியமாக வெளில வராங்க. இதில் என்ன அதிசயம்னா, இதுமாரி கான்வர்சேஷன்ஸ்லாம் நாங்கள் கேமராவில் இருந்த நேரத்தில் நிறைய நேரம் பேசின்னு தான் இருக்கோம். இதுமாரி ரிஸ்க்னா என்னன்னு வந்து கேட்பான், இல்லாட்டா என்னடா இன்வெஸ்ட் பண்ணதான் எப்படி பண்ணது, இல்லாட்டா இந்த ஷேர் இப்படி வாங்கலாமா, ஐடிசி வாங்கலாமா, கேமரா பின்னாடி உட்காந்து கேட்டுட்டு இருப்பாங்க. இப்போ எனக்கு என்ன சந்தோஷமாக இருக்குன்னா, கேமரா முன்னாடி வந்து இதே எங்களை வந்து உங்களுக்கு காமிக்க விட்றாங்க. அதே பெரிய டீல். ஏன்னா அவங்க பாய்ஸ்லாம் ரொம்ப ஷை, ரொம்ப சென்சிட்டிவ். என்ன அடிக்கணும்னா கீழே கமெண்ட்ஸில் போட்டு அடிங்க, ஆனால் பசங்களை பாவம் விட்டுடுங்க, அவங்கள போட்டு அடி அடின்னு அடிக்காதீங்க. அது ஒன்று ரிக்வஸ்ட் கேட்டுக்கிறேன். சரி, என்னடா போன வாட்டி என்ன சொன்னேன் வாரம்?
சார் போன வாட்டி பேசும்போது மார்க்கெட் ரிஸ்க்கை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க சார்.
ம் ஒரு ஃபுல் லிஸ்ட்டு படித்தேன்.
ஆமாம் சார், அது நிறைய படிச்சிருந்தீங்க. ஆனால் அது நான் நோட் பண்ண ஃபஸ்ட்டு வந்து ரிஸ்க்கை பற்றி தான் சார் பேசலாம் இந்த வாரம் நான் முடிவு பண்ணியிருந்தேன்.
ம் அதில் ஃபர்ஸ்ட் என்னது? ம் ரிஸ்க்கை பற்றி பேசலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
ஆமாம் சார்.
ம் ஸோ என்ன ஒன்றுமே கொண்டு வரல கையில். ஸோ நீ ஒன்றுமே பண்ணலையா?
இல்லை சார், ரிஸ்க்கு
எல்லாம் அப்படியே எல்லாம் படித்து மனசு மனசு வச்சிருந்தியா?
இல்லை சார், மனசில் வைக்கல. ஒரு நோட்டில் ஒன்று எழுதி வச்சுருந்தேன், அந்த நோட்டு காணும் சார்.
ம் நீ கார்த்தியோட ஃப்ரெண்டு தான்டா, அவன் அட்லீஸ்ட் புக்காவது ஒரு எம்டி புக்கு கொண்டு வந்தான். நீ வந்து அது கூட கொண்டு வரல.
இல்லை சார், இங்கே தான் சார் வச்சுருந்தேன், யாரோ எடுத்துகிட்டு இருக்காங்க.
இது வந்து ஸ்கூலில் படிக்கிற ஹோம்ஒர்க் எக்ஸ்கியூஸ் மாதிரி இருக்குது. சரி, ரிஸ்க் எவ்ரிடே எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லு பார்க்கணும்.
இல்லை,
ரிஸ்க்னா என்னது தமிழில்? நீ ரிஸ்க்னா என்னன்னு சொல்லு.
ரிஸ்க்கு அப்படின்னாக்கா ஒரு இடத்துல ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சும் நம்ம அதில் போய் ஈடுபடுறதா சார்?
ம் ம் இல்லை, ரிஸ்க்னா ஆபத்து.
Okay sir.
வாழ்க்கையில் எல்லா இடத்துலையும் ஆபத்து இருக்கு, சரியா?
Okay sir.
இந்த கமல்ஹாசன் படம் ஒன்று பார்த்துருக்கியா? ஒரு பயந்து சாவான், அவன் எல்லாத்துக்கும் பயப்படுவான். ரொம்ப பழைய படம். நீ வந்து சின்ன பையனாக இருந்திருப்ப.
தெரில சார், பார்த்து.
ஆமாம், நீ லாலிபாப் படம் எங்கேயோ சுற்றி இருந்திருப்ப. அவன் ஒரு படம் எடுத்தான், சரியா? அதில் வந்து அவனுக்கு என்ன பார்த்தாலும் பயம், எல்லாமே பயம். அவன் ஷேடோ பார்த்தாலே அவனுக்கு பயம், சரியா?
Okay sir.
போய் பாரு அந்த படம், ரொம்ப ஃபனியான படம்.
தென்னாலியா அன்புலியா சார்?
தென்னாலி தான் இல்லை?
அது மாதிரி தான் சார் கேள்விப்பட்டிருக்கேன். சார் வீடியோவில் பேசியிருக்காரு.
ஆ அதான் தெனாலியாக தான் இருக்கும். ஸோ தெனாலியில் அவன் கதையாக தான். அவனுக்கு என்னென்னா வாழ்க்கையில் வந்து எல்லா இடத்துலையும் ஆபத்து இருக்குது, ஏதாவது ஆயிட போகிறது அவன் வாழ்க்கைக்கு, அந்த பயத்திலே இருக்கான், எப்பயும் பயத்திலே இருக்கான், எல்லாமே பயம்.
ஓகே சார்.
ஸோ அந்த ரிஸ்க்னா அதான், வாழ்க்கையில் வந்து எல்லா இடத்துலையும் ரிஸ்க் இருக்குது, ஆபத்து இருக்குது, அதை பார்த்து நம்ம பயப்பட முடியாது.
ஆமாம் சார்.
ஆனால் கரெக்ட், ஆனால் அதே எக்ஸ்ட்ரீம் இன்னொன்று வந்து பயம்னு ஒன்று இல்லாமையும் இருக்க முடியாது.
ஆமாம், ரிஸ்க் எடுத்து தான் வந்தோம்.
பயத்துக்கு வந்து மதிப்பு கொடுக்கணும்.
எது எதுக்கு பயப்படணும் அப்படின்றப்ப.
கரெக்ட். அதேமாரி ரிஸ்க்குக்கு மதிப்பு கொடுக்கணும்.
Okay sir.
சரியா? நீ இப்போ ரோடு கிராஸ் பண்ணும்போது ரெண்டு பக்கம் ஏன் பார்த்து கிராஸ் பண்ணுறது?
வண்டி வந்து அடிச்சிட போகுது அப்படின்றது.
ம் அதான் ரிஸ்க். சரியா? ஆனால் இதே நீ உங்கள் பசங்களாம் ஹெல்மெட் போடாமல் போகிறீங்க, அது எனக்கு இன்னும் புரிய மாட்டேங்குது. ரோடு கிராஸ் பண்ண மாத்திரம் பார்க்குறீங்க. அப்போ நாங்கள் நான் நின்று வந்து டேய் பார்க்காம கிராஸ் பண்ணுறேன்னா என்ன சார் உங்களுக்கு மண்டை கைண்டு இருக்காங்க. ஆனால் அதே பசங்க பைக்கில் ஏறின்னு ஹெல்மெட் போடாமல் போகிறீங்க. நீங்கள் தவிர என்ன ஆச்சரியம் தெரியுமா? அப்பா இருப்பான் நடுவில், ஹெல்மெட் அவன் பூசணிக்காய் மாதிரி ஒரு ஹெல்மெட்டை போட்டுட்டு இருப்பான், பின்னாடி பொண்டாட்டி இருப்பாங்க, பசங்க ரெண்டு பெட்ரோல் டேங்க் மேலே இருக்கும், யார் மேலேயும் ஹெல்மெட் இல்லை, பிச்சுன்னு போயிட்டு இருப்பான். அவசரமா ஏதோ ஃபேமிலி ஃபங்க்ஷன் ஆச்சு இல்லை ஜின்னு போயிட்டு இருப்பான். நீ தோணும், டேய் அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நீ என்ன தப்பு பண்ணுவ?
அது ரொம்ப பெரிய ரிஸ்க்கு சார் அது.
இருக்கிறதுலே பெரியான ரிஸ்க்கு. குழந்தைங்க ஏதாவது ஆச்சுன்னா அப்படி போறாங்க, அதான் ரிஸ்க்.
ஆமாம்.
ரிஸ்க் அதுதான் எப்படி நான் ரிஸ்க்ல அவங்க கிட்ட போய் என்ன சொன்னா, நான் மெதுவாக தான் சார் ஓட்டுவேன், நான் இல்லை ஆமாம் ஒன் ரோடா நீ போய் சொல்லுவீங்க உங்க மாமன் ரோடா உங்க அப்பா ரோடான்னு.
எனக்கு எதுவும் ஆகாது அப்படின்றப்ப.
அதே மாதிரி தான். ஸோ நீ எடுக்க ரிஸ்க்கு ஒன்னை மாத்திரம் பாதிக்காது, நீ சுற்றி இருக்க எல்லாரும் பாதிக்கும்.
அஃபெக்ட் பண்ணாமல். ஆமாம் சார்.
சரியா? இது குளோபல் லெவல் லீடர் கூட இப்போ இஸ்ரேலில் வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் இருக்காரு நெட்டின்யாஹூ, அவர் எடுக்க ரிஸ்க்கு அவரை மாத்திரம் பாதிக்கல, அவர் ஊரை மாத்திரம் பாதிக்கல, உலகத்தையே பாதிக்குது.
உலகத்தையே பாதிச்சுட்டு இருக்கு.
ஆனால் ரிஸ்க் எடுக்கிறார் அவர், அதான் ரிஸ்க்கு.
அப்படி இருக்கும்போது நம்ம அதுலேருந்து பேக் வாங்குறது நல்லது தானே சார்? ரிஸ்க்குன்னு தெரிஞ்சா.
ஆ இப்போ நீ கரெக்டான கேள்வியை சொன்ன. இப்போ நீ கமல்ஹாசன் மாரி பேசுது, ரிஸ்க்குன்னா ஆபத்து இருக்குன்னா ஏன் சார் பண்ணணும் அப்படின்னா நீ பெட் விட்டே இறங்க முடியாது. சரியா? இந்த வீடியோ எண்டுக்குள்ள உனக்கு புரியும் ஏன் ரிஸ்க் நல்லது.
Okay sir.
சரியா? ஏன் வந்து ரிஸ்க் நல்லதுன்னு சொல்லும்போது ஏன் எப்படி நல்ல ரிஸ்க் இருக்கு, கெட்ட ரிஸ்க் இருக்கு, நீ எப்படி அதை வந்து பார்க்கணும், ரிஸ்க்னா எப்படி பார்க்கணும் அது, அப்புறம் நீ அதுக்கு ரிஸ்க் எப்படி மேனேஜ் பண்ணலாம், அது நீ உனக்கு புரியும் இந்த வீடியோ எண்டுக்குள்ள.
Okay sir. Okay okay sir.
சரியா? அதான் என்னோட ஹோப்பு. நம்ம பேச ஒரு பத்து நிமிஷத்துல உனக்கு அதாவது புரியும்னு ஒரு நம்பிக்கை இருக்கேன்.
Okay sir.
சரியா? ஸோ நான் ரிஸ்க்னா போய் சொல்லியிருக்கேன், உனக்கு சிம்பிளாக சொல்லியிருக்கேன் டெஃபினிஷன் பண்ணி. இப்போ ரிஸ்கில் வந்து ரெண்டு போர்ஷன் இருக்குது, ரெண்டு பார்ட் இருக்குது. அது என்ன தெரியுமா? ஒன்று வந்து ரிஸ்க் நடக்க ப்ராபபிலிட்டி, Chance.
Okay sir.
எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க சார், அதான் ப்ராபபிலிட்டி.
ஆமாம். ஓகே.
சரியா? சான்ஸ் ஒரு ஏதாவது ஒன்று நடக்கிறதுக்கு. ரெண்டாவது வந்து இம்பேக்ட், நீ பண்ண காரியோட இம்பேக்ட். இம்பேக்ட் தமிழ் எப்படி சொல்லுவ?
விளைவுன்னு சொல்லுவாங்க.
ஆ, விளைவு. ஸோ நீ பண்ண காரியனோட பலன். சரியா? அது ஒரு ரிவார்ட் ஆர் பனிஷ்மெண்ட் கொண்டு உனக்கு கிடைக்க போகிறது. ரிவார்டு இல்லாட்டா உனக்கு கிடைக்க பனிஷ்மெண்ட் தான் இம்பேக்ட்.
Okay sir.
சரியா? ரிஸ்க் வந்து ப்ராபபிலிட்டி, சான்ஸ், ரெண்டு பார்ட் இருக்குது. ப்ராபபிலிட்டி, இன்னொன்று வந்து அவுட்கம். ஸோ நீ ஒரு ரிஸ்க்கை பார்க்கும்போது நீ ரெண்டு விதத்தில் பார்ப்ப. நீ உனக்கு ஆட்டோமேட்டிக்காக அது உனக்கு தெரியும், ஏன்னா நேச்சர்லேயே இது இருக்கிறதுனால உடனே வந்து இப்போ நீ ரோடை கிராஸ் பண்ணுறா இல்லை நீ எங்கேயாவது போயிட்டு ஏதாவது தூக்கின்னு வேணா, நீ ஃபர்ஸ்ட் என்ன நினைப்பேன்னா, இது நான் சாருக்கு பண்ணேன்னா எனக்கு என்ன பலன் இதுலேருந்து கிடைக்கும், எனக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும், அது இருந்தால் என்னை பற்றி ஏதாவது நல்லது நினைப்பாரு, சரியா?
Okay. Okay sir.
ஆனால் ஹெல்மெட் இல்லாமல் அதுக்காக நான் ஹெல்மெட் போட்டு போகாமல் நான் அந்த வண்டியில் ஏறி போக போகிறேன். ஏன்னா சார் என்ன கேட்டிருக்காரு, அந்த ரிஸ்க்கை நான் எடுக்க போகிறேன்.
நான் போய் பண்ணணும்.
ஏன் எடுக்க போகிறேன் அந்த ரிஸ்க்கு? நான் அந்த வேலையை அந்த சாருக்கு செஞ்சேன்னா அவரை பற்றி ரெண்டு நல்லது நினைப்பாரு, சரியா?
ஆமாம் சார். அது பண்ணுவோம்.
அதுதான் இம்பேக்ட். ப்ராபபிலிட்டி என்னன்னா நீ யோசிப்ப, சரி இப்போது வந்து எலெக்ஷன் செக்கிங் நிறைய நடக்குது ரோட்டில், நான் ஏடிஎம்ல போய் அந்த சார் சொல்றது மாதிரி நான் அவருக்கு பணம் மாற்றின்னு வரும்போது இவனா நிறுத்திட்டானோ என்ன பண்ண போகிறேன்?
பணத்தை வாங்கிட்டாங்கன்னா.
அதான் ப்ராபபிலிட்டி, அந்த சான்ஸ்.
Okay sir.
So ரிஸ்க்கும் போது நீ அதை ரெண்டுத்தையும் பார்ப்ப நீ, சரியா?
Okay okay sir.
Risk எல்லா இடத்துலையும் இருக்குது, புரியுதா?
ஆமாம் சார்.
ஸோ இதுமாரி தான் நீ எல்லாத்தையும் நீ இப்போ நோட்டீஸ் பண்ண. நான் அதை சொன்னதுலேருந்து இப்போ நீ பாரு, காலையிலேருந்து எழுந்ததுலேருந்து நீ எல்லா டெசிஷனும் நீ எடுக்கும்போது நீ ரிஸ்க்குன்னு யோசிக்க மாட்டேங்கிற, இம்பேக்ட் நீ பார்ப்ப, சான்ஸ் ஆஃப் ஏதாவது தப்பாக நடக்குது வந்து யோசிக்கிற, புரியுதா?
அன் ஓகே சார்.
நீ ஆல் the time நீ ரிஸ்க் அசஸ்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்க நீ வாழ்க்கையில நீ.
ஆனால் அது நம்மளுக்கு தான் தெரிய மாட்டேங்குது.
ஆமாம், நீ வந்து அதை இப்போதான் நான் சொன்ன பிறகு உனக்கு இப்போ தோணும்.
ஓ! ஆமாம், இப்போ தான் புரியுது. ஓ! நம்ம இத தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கரெக்ட் கரெக்ட். ஸோ இந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், சரியா?
Okay sir.
இந்த ரிஸ்க் மேனேஜ் பண்ணதுக்கு ஃபர்ஸ்ட் நீ ரெண்டு டைப் ஆஃப் ரிஸ்க் இருக்குதுன்னு ஒன்று புரிஞ்சுக்கணும், சரியா?
Okay sir.
வாழ்க்கையில் நீ ஃபர்ஸ்ட் இங்கெல்லாம் ரிஸ்க் நீ அனலைஸ் பண்ணுற நீ புரிஞ்சுட்டு உனக்கு. இப்போ நீ என்னெல்லாம் நீ பண்ண ஆரம்பிக்கணும்னா what is good risk, what is bad ரிஸ்க்னு புரிய ஆரம்பிக்கணும்.
Okay sir.
இப்போ நீ ஸ்கூல் காலேஜ்லாம் போகிறல்ல, ஒரு டிகிரி வாங்குறல்ல, அதே வந்து எதுக்கு வாங்குற? ஒரு வேலை கிடைக்கணும்னு, வேலையில் வாழ்க்கையில் முன்னேறணும்னு ஒரு நம்பிக்கையில்.
ஆமாம் சார். வேலை கிடைக்கணும். ஒரு ஒரு நல்ல ஒரு நல்ல சம்பளம் வாங்கணும் அப்படின்ட்டு.
ஆமாம், அது வந்து குட் ரிஸ்க்.
Okay sir.
ஏன்னா நீ படித்தா வேலை கிடைக்கணும்னு நம்பி கேரண்டி இருக்கா?
ஆனால் நம்ம அதை பண்ணி தான் ஆகணும்.
ஏன்னா அது குட் ரிஸ்க், ஒரு Education.
Okay sir. Okay sir.
அதே வந்து இப்போ வாழ்க்கையில் முன்னேறணும் அவ்வளோதானே, வந்து சீட்டாடு, கேம்பிளிங் பண்ணு, ட்ரேடிங் பண்ணு, Correct, புரியுதா?
அது அது bad risk. Okay sir.
உனக்கே தெரியும் பார்க்கும்போது. ஸோ நீ மார்க்கெட்டில் பார்க்கும்போது அனலைஸ் பண்ணும்போது அப்படி நீ அனலைஸ் பண்ணணும், சரியா?
Okay sir.
அதனால ஆனந்த் சார் சொல்ல ட்ரேட் பண்ணாத, அது பேட் ரிஸ்க். இன்வெஸ்ட் பண்ணு, அது good risk.
Okay sir.
ITC வாங்கி ரொம்ப நாள் பிடிச்சுன்றது, அது குட் ரிஸ்க். ஆனால் இதுமாரி ட்ரேடிங் பண்ணாத பண்ணாத அது பேட் ரிஸ்க். ஏன்னா அது டெய்லி செகண்டுக்கு செகண்ட் மாறின்னு இருக்கும். உன்னோட பணம் போனாலும் வைப் அவுட் ஆனாலும் ஆயிடுவ நீ, சரியா?
ஆமாம் சார்.
ஏன் இந்த குட் ரிஸ்க் பேட் ரிஸ்க்னு சொல்றேன்னா, லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணும்போது உனக்கு ரியாக்ட் பண்ண டைம் ஜாஸ்தி இருக்கு, சரியா?
அது நிமிஷத்தில் போயிடும். ஆமாம்.
இப்போ ஐடிசி எஃப்எம்சிஜி பிஸ்னஸ் வந்து அடுத்த ஆறு மாதம் எங்கேயும் போக போகல, அடுத்த ஒரு வருஷத்துக்கு எங்கேயும் போகாது, இல்லை மேனேஜர் மேனேஜ்மெண்ட் மாற்றிட்டாங்க, இனிமேல் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னா உனக்கு டைம் இருக்குது ரியாக்ட் பண்ணுறதுக்கு. சரி சார், இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு இந்த பிஸ்னஸ் எங்கேயும் போகாது, தேராது, நம்ம வேணா அதை எக்ஸிட் பண்ணிட்டு வேற எங்கேயாவது பார்க்கலாம்.
Okay sir.
நம்ம பிஇ ரேஷியோ பார்க்கும்போது பிஇ இப்போ கம்மியாக இருக்குது, வளர்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த லோ பிஇயில் நம்ம வாங்கினோம்னா நிறைய வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஃப்யூச்சரில் நல்லா வாய்ப்பு இருக்குது.
ஸோ உனக்கு டைம் இருக்குது ரியாக்ட் பண்ணதுக்கு.
ஆனால் இது ட்ரேடிங்னா அந்த ஒரு நிமிஷத்தில் நம்ம இருக்கு சார்.
செகண்ட் செகண்ட் ஆயிட்டு இருக்கலாம்.
ஆமா.
சரியா? நியூஸ் மாற மாற, சரியா, நீ கேம்பிள் வேற பண்ணிட்டு இருக்க. ஏன்னா உன் பணம் கூட நீ போடல, வேற எங்கிட்ட நீ கடன் வாங்கிட்டு இன்ட்ரெஸ்ட்டை கட்டிட்டு அதை வச்சு நீ விளையாடிட்டு நீ தப்பா எங்கேயாவது போட்டுட்டு மாட்டின்ட்டேன்னா அவுட்டு.
ஆமா. வாங்கி போட்டுட்டு இருக்கோம். இந்த ரிஸ்க்குன்னா கூட ஓரளவுக்கு வெளிய வர வாய்ப்பு இருக்கு. ஆனா ட்ரேடிங்ன்ற அளவுக்கு வர வெளிய வர வாய்ப்பு இல்ல சார்.
கரெக்ட், வெரி வேற வாய்ப்பு கிடையாது.
ஓகே.
சரியா?
Okay sir.
And long term இன்வெஸ்டிங்கில் time கொடுக்க கொடுக்க உன்னோட ரிஸ்க் கம்மியாகிட்டே போகும். சரியா? அதான் நம்ம பி ரிஸ்கில் பேசினேன், அந்த சென்செக்ஸ் பற்றி நீ நானும் பேசினோம் ஆஃப் கேமரா. நைன்டீன் செவன்டி நைன்லேருந்து இது வரைக்கும் பார்க்கும்போது ஆமாம் கோல்டு அதிகமாக இருக்குது.
ஆமா சார். கோல்ட விட அதிகமா ஏறி இருக்கு.
அப்புறம் கிராஃப் ஏறின்னு தான் இருக்குது.
ஏறிட்டு தான் இருக்கு.
ஆமாம், இப்படி இப்படி போயிருக்கு.
நடுவுல இறங்குனா இறங்கணும்னா கூட பரவால்ல ஓரளவுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் மேல போயிடுச்சு.
கரெக்ட். ஸோ நீ டைம் எதுக்கும் நீ டைம் கொடுத்தனா ரிஸ்க் இப்பயும் கம்மியாகும்.
கம்மியாகும். Okay sir.
The more time you have, less risk is there. புரிஞ்சுதா?
Okay sir.
So அதனால தான் வேல்யூ இன்வெஸ்டிங் வந்து இப்பயும் ட்ரம்ப் பண்ணும், Even trading.
Okay.
சரியா? நீ ட்ரேடிங் எவ்ரி டே நீ ட்ரேடிங் ஃபார்ட்டி இயர்ஸ் ட்ரேடிங் பண்ணியிருந்தேன்னா உன்னோட க்ரோத் வந்து அவ்வளோ பெருசாக இருக்காது கம்பேர்ட் டு வேல்யூ இன்வெஸ்டிங். நீ ட்ரேடிங் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு மாதம் விட்டு நீ சொல்லலாம்.
ஒரு நாள் வரும், ஒரு நாள் போயிடும் அப்படின்னும்போது
கரெக்ட், நீ சொல்லலாம் அந்த பேர் அந்த பையன் பண்ணான் வந்து ஒரு ஒரு மாசத்துலேயே ஒரு பத்து லட்சம் அடிச்சிட்டான்
ஆனா அந்த பத்து லட்சம் திருப்பி அதில போடும்போது போயிடுச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது.
சொல்ல முடியாது.
Okay sir.
ஏன்னா அப்படி இப்படி இப்படி தான் போகும், அது இப்படி போகாது, இப்படி இப்படி போயிட்டே இருக்கும்.
அவங்க வந்து ஏறி ஏறி இறங்கிட்டு இருப்பாங்க. நம்ம ஒரு வாட்டி ஏறிக்கிட்டே இருப்போம் அப்படின்ற.
ஆமாம், அப்புறம் அது என்னன்னா அந்த மாதிரி ரிஸ்க்ல ஒரே ஒரு ப்ராப்ளம் இருக்கு. உன்னோட மைண்ட் எப்படின்னா அது அடிக்ட் ஆயிடும்.
ஆமா சார்.
சரியா? அடிக்ட் ஆயிடுச்சுன்னா அது ஓடுறது ரொம்ப கஷ்டம். ஸ்பீட் பைக் ஓட்டுறது மாரி தான். சரியா? அந்த ரஷ் வந்துடுச்சுன்னா உனக்கு, நீ ஒரு வாட்டி ஃபாஸ்ட்டாக ஓட்டுற, டிராஃபிக்கில் பூந்து பூந்து ஓட்டுற, அது ஒரு அடிக்ஷன் ஆயிடுச்சுன்னா அதை நிறுத்துறது ரொம்ப கஷ்டம். உனக்கு என்ன தோணுன்னா நான் என்ன பண்ணாலும் உனக்கு ஒன்றும் ஆகாதுன்னு தோணும்.
ஓகே.
ரிஸ்க் ஒன்று இருக்குது, அப்புறம் அன்சர்டனிட்டி இருக்குது. அன்சர்டனிட்டி வந்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது.
ஆமா.
சரியா? சாவுக்கு அப்புறம் என்ன ஆகும் தெரியாது, அதுதான் அன்சர்டனிட்டி.
தெரியாது.
நீ என்ன பண்ணாலும் உன்னால் கண்டே பிடிக்க முடியாது. ஒன்று நீ கடவுள் நம்பிக்கை இருந்தால் நீ கடவுள்னு சொல்லிக்கலாம். கார்த்தி மாதிரி கடவுள் நம்பிக்கை இல்லாட்டா அதுவும் சொல்ல முடியாது ஒன்றுத்தையும். அதான் யாருக்கு என்ன தெரியும்னு சொல்லிக்க வேண்டியதுதான். அதான் அன்சர்டனிட்டி.
Okay sir.
ஆனால் ரிஸ்க் வந்து அப்படி கிடையாது. ரிஸ்க் வந்து நீ வந்து எஸ்டிமேட் பண்ணலாம். நான் சொன்னது மாதிரி நீ வந்து இவ்வளோ சான்ஸ் இருக்குது, எனக்கு Route தெரியும், சரியா, நான் நிறையா வாட்டி அது பண்ணியிருக்கேன், அதனால் எனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குது, சரியா, பண்ணி பண்ணி பழக்கம் இருக்குது.
Okay. Okay sir. அ அதில எதனா ஆனனா கூட நான் எனக்கு எப்படி வெளிய வரணும்னு தெரியும்.
கரெக்ட். அன்சர்டனிட்டியை ரெடியூஸ் பண்ணதுக்கு ஒரே வழி என்ன தெரியுமா? உனக்கு பிடிக்காது, ரிசர்ச் பண்ணு.
சார் நானும் ரிஸ்க் ரிசர்ச் பண்ணலான்னு தான் சார் போனேன். எதுல போய் ரிசர்ச் பண்ண என்ன பண்ணணுன்ட்டே தெரியல சார். YouTubeல போயிட்டு
அது சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்கடா. சரியா?
ஓ.
அட்லீஸ்ட் என் ஜென்ரேஷனில் கூகுள் கிடையாது, இன்டர்நெட் கிடையாது, லைப்ரரி கிடையாது. ஏன்னா போய் ஒரு கிழவனை போய் கேட்கணும், உனக்கு ஏதாவது தெரியுமான்னு.
இல்ல சார். நான் நான் இப்ப அந்த ட்ரிக் தான் சார் யூஸ் பண்ணேன். நான் போனேன் எதுவுமே தெரியல. அதுக்கப்புறம் ஆல்பினா கிட்ட போய் கேட்டேன் சார்.
அவன் கிழவன் ஆயிட்டானா?
கிளம்பலாம் ஆகல சார். அவருக்கு நம்மள விட கொஞ்சம் தெரியும்.
தாத்தா ஆல்பின் உனக்கு ஹெல்ப் பண்ணாரு.
நம்மளோட கொஞ்சம் தெரியும் நம்மளோட கொஞ்சம் தெரியும்னு சொல்லிட்டு போய் கேட்டேன் சார் நான்.
சொல்லேன் ஆல்வின் கிட்ட. That's a good way, அதுதான் பெஸ்ட் வே.
Okay.
ஆனால் ஒன்று முக்கியமாக இம்பார்ட்டண்ட்டாக வச்சுக்கோ, யாரை நீ போய் நம்பணும்னு கேட்கறதுக்கு வந்து அவளை நீ ஃபர்ஸ்ட் அசஸ் பண்ணணும்.
Okay sir.
யாரையும் வந்து கண்ணை மூடி நம்பாத.
Okay sir.
புத்தரே அவரை பற்றி அவரை பற்றி அப்படி சொல்லியிருக்காரு. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் அது உனக்கு.
Okay.
அவர் என்ன ஒருத்தர் கேட்டாங்க புத்தர் கிட்ட, நீங்கள் சொல்லதெல்லாம் உண்மையானு. இல்லைன்னாரு. அவர் சொன்னார், நான் சொல்லதெல்லாம் நீ கேளு, புரிஞ்சுக்கோ. நான் வீட்டுக்கு உன் வீட்டுக்கு நீ போயிட்டு அதை பற்றி நான் என்ன சொன்னேன்னா அதை பற்றி நீ யோசி யோசிச்சு நீ உனக்கு நிறைய கேள்வி வரும், அந்த கேள்விக்கு பதில் வரும், அந்த பதில் வர்றதுல அதான் உண்மை.
Okay sir.
சரியா?
Okay.
So அதை ஞாபகம் வச்சுக்கோ. உடனே டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருக்க வேண்டாம், மதிக்காமல் இருக்க வேண்டாம், மதிக்கலாம்.
Okay.
ஆனால் அதே சொல்லதை வந்து கேட்டுன்ட்டு
ஆனால் நம்மளும் ஒரு சைடு பார்ப்போம்.
நீ யோசிக்கணும்.
ஓகே.
இப்போ நான் சொன்னேன், இவ்வளோ பேசியிருக்கேன், ஒரு பத்து நிமிஷம் உன்னால பேசினேன், அதை பற்றி நான் சொன்னதெல்லாம் நீ உடனே உண்மைன்னு நம்பக்கூடாது. அதை நீ யோசிக்கணும்.
நானும் போய் பார்ப்பேன். Okay sir.
நீ யோசிச்சுட்டு நாளைக்கு வந்து என்ன ஒரு நாலு கேள்வி கேட்டேன்னா அப்போதான் புரிஞ்சுதுன்னு அர்த்தம்.
Okay sir.
நீ வந்து நாளைக்கு வந்து எனக்கு ஒரு கேள்வியும் கேட்காட்டா கார்த்தி மாரி அப்படின்னா ஒரு இடம் புரியல.
Okay sir.
இது வரைக்கும் அவன் அவ்வளோ பேசினா அந்த போன வீடியோவில் கோல்டை பற்றி. அவன் போய் அந்த ஆப்பை திறந்து பார்த்தா ஒரு ரூபாய் கோல்டு வாங்கியிருப்பான்னு நினைக்கிறியா? பெட் வைக்கலாமா? அவன் கூப்பிட்றா, பார்க்கலாம்டா, கார்த்தியை கூப்பிட்றா.
வாங்கியிருப்பார் சார்.
அவன்கிட்ட ஒன்றும் சொல்லாத, அவனை அப்படியே அவனை கூட்டின்னு வாங்க, எழுப்பி விட அவனை, தூங்கிட்டு இருப்பான். எங்கடா அவன் ஃபோனு? ஜிபே தோட வாடாங்க.
இல்லை, நீங்கள் கோல்டு வாங்கியிருக்கீங்களா இல்லையான்னு பார்க்கறதுக்கு.
நீ கோல்டு வாங்கினியா?
இல்லை சார், வாங்கல. இல்லை, வாங்கல இன்னும். என்ன புரியல சார்.
வேற எங்கேயாவது கோல்டு வாங்கினியா?
இல்லை சார், இன்னும் வாங்கல. நான் வீடியோ வீடியோ பண்ணதுக்கப்புறம் இன்னும் வாங்கல.
இதுதான் நான் சொன்னேன். சரியா?
Okay sir.
நீ உட்காந்து நல்லா பேசுற, நீயும் பேசுற, நீ போய் தூங்கலாம், போய் தூங்கு. இவனும் பேசுவான்.
Okay sir.
ஆனா பேசி என்ன பிரயோஜனம்?
புரியுது சார்.
சரியா?
Okay sir.
இப்பயாவது ஒரு வாட்டி இறங்கி நடக்கணும். இப்பயும் யோசிச்சுட்டே இருந்தேன்னா பண்ணவே மாட்டேன்.
Okay sir.
இவ்வளோ நேரம் வேணா உட்காந்துட்டு மாவா இருப்பீங்க.
Okay.
ஆனா பேசிட்டு ஏதாவது போய் பண்ணுங்கடானா பண்ண மாட்டீங்க. நீ ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஸ்டெப் பெட்டர். நீ ஆல்பின் கிட்ட பேசி ஏதாவது ரெண்டு மூணாவது இன்வெஸ்ட் பண்ணியிருக்க, அது அஞ்சு பத்துன்னு அவன் வந்து அதுக்கு மேல
ஆமாம். இல்லை இல்லை சார், அவர் கூட பண்ணியிருக்காரு சார்.
கேட்டா ஒரு இடம் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
இல்லை சார், அவரும் பண்ணியிருக்காரு.
ம்,
ஆனால் அவர்கிட்டயும் காசு இல்லாமல் ஆயிடுச்சு, என்கிட்டயும்.
புரிஞ்சா? சரி ரூபேஷ்
இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பிச்சிடுறேன் சார்.
வாங்க. அதுவும் நீ சோலா வச்சுட்டு இருக்க, உனக்கு ஆப் யூஸ் பண்ண தெரியும். இது எப்படி தெரியுமா? எங்க அப்பா டெய்லி சொல்லுவார் வீட்டுக்கு, எங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் சொன்னாங்க, இது வீட்டுக்கு டெய்லி வரல, நீ பர்ஸை திறக்கிறல்ல, பர்ஸை திறந்த சில்லறை இருக்குல்ல, அந்த சில்லறையை எடுத்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த சில்லறை காசு ஒப்பீனியன் வந்து சில்லறைன்னு பார்ப்பேன்.
ஓகே சார். ஆமாம்.
சரியா? அப்போ நான் சின்ன இருக்கும்போது நிறைய சில்லறை இப்போ அப்புறம் அவங்க இதில் காயினே கிடையாது.
எல்லாம் காயின் எல்லாம் ஜிபேல வந்து.
ஆமாம், எல்லாம் காயினே காணாமல் போயாச்சு.
ஆ.
ஆனால் ஜாடி ஜாடியாக வீட்டில் நிறைய சில்லறை இருக்கும், உண்டியா சில்லறை. அதை தூக்கி நீ இன்வெஸ்ட் பண்ணு. அதை தூக்கி இன்வெஸ்ட் பண்ணா நீ வாரன் பஃபெட் ஆகிடுவ. புரியுதா நான் சொல்றது?
இதுக்கப்புறம் பண்ணுறேன் சார்.
ட்ரை பண்ணு.
ஆ ஓகே.
சரி, இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. ஐ இந்த ரிஸ்க்னா என்னென்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் இப்போ நம்புகிறேன். ரிஸ்க் அசஸ்மெண்ட் எப்படி நீங்கள் பார்க்கணும், வாழ்க்கையில் எங்கெல்லாம் ரிஸ்க் இருக்குன்னு ரொம்ப பேசிக் லெவலாக பேசியிருக்கோம். ஏன்னா இந்த லேர்ன் டு ஏர்ன்லாம் நாங்கள் பேசிக் லெவல், என்ட்ரி லெவல் எல்லாம் ஈவன் லோவர் then that தான் நாங்கள் எய்ம் பண்ணுறோம் இந்த வீடியோவை. எனக்கு புரியுது, நிறைய பேர் வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்டர்ஸாக இருக்கீங்க, நிறைய ரிஸ்க்னா என்னன்னு தெரியும், ஷேர் ஸ்பெசிஃபிக்காக வீடியோ தேடுறீங்க, அதெல்லாம் ஆனந்த் சார் பண்ணுறாரு, எங்கள் அண்ணன் பண்ணுறாரு. நாங்கள் வந்து இந்த மாரி எஃபர்ட் ஏன் இந்த வீடியோ இப்படி எடுக்கிறோன்னா, புதுசாக வரவங்களுக்கு இதுமாரி என்னன்னு பார்த்து புரியத்துக்கு பயப்படாமல் இருக்கிறதுக்காக போட வீடியோ இதெல்லாம். ஸோ எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, வியூ கவுண்ட் கம்மியாக இருந்தாலும் நோ ப்ராப்ளம். ஒரு பத்து பேர் பார்த்து ஒரு பத்து பேர் கற்றுண்டா கூட எனக்கு போதும், எனக்கு சந்தோஷம். ஒருத்தர் பார்த்து ஒருத்தர், என்னோட பின்னாடி இருக்க கேமராமேன் அருணுக்கு இது புரியாம அதே எனக்கு போதும். ஸோ வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. அடுத்த வீடியோக்கு கட்டாயம் வருவோம் நாங்கள், நானும் கார்த்தியும் ரூபேஷும். அடுத்த வாரம் திரும்பி உங்களை மீட் பண்ணுறேன். பை.
Thanks sir.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.